அவரு தனக்கு இடுப்பு வலி அப்படின்னு டாக்டர் பார்க்க போறாரு. அப்ப டாக்டர் கேட்கிறாரு, அப்படி என்ன நீ வெயிட்டை தூக்கிட்ட அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நான் அன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ்ல வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்ப வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஆண் பேசுற மாதிரி சத்தம் கேட்டது. வேகமா கதவை தட்டினேன். ஆனா என் மனைவி பொறுமையா தான் வந்து டோரை ஓபன் பண்ணா. எல்லா ரூமையும் தேடி பார்த்தா எங்கேயுமே ஆண் பிடிபடல. திடீர்னு பால்கனில இருந்து எத்தி பாக்குறேன், ஒருத்தன் வேக வேகமா பேண்ட்டை ஷர்ட்டை மாட்டு ஓடிக்கிட்டு இருந்தான். அப்ப இவன் தான் என் வீட்டுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சுத்தி பார்க்கும்போது கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்து ஃப்ரிட்ஜை தூக்கி அவன் மேலே எறிஞ்சிட்டேன், அதுல பிடிச்சுக்கிட்ட இடுப்பு, அதனால ரொம்ப வலிக்குது அப்படின்னு. இந்த நேரம் இன்னொருத்தர் ரொம்ப ரத்த கலரியோட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வராரு. அப்ப டாக்டர் அவர்கிட்ட போய் கேட்கிறா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நான் ஆபீஸுக்கு வேக வேகமா சட்டையும் பேண்டையும் மாட்டு போயிட்டு இருந்தேன், எவனோ ஒரு லூசு பையன் ஃப்ரிட்ஜை தூக்கி என் மேலே எறிஞ்சிட்டான் டாக்டர் அப்படின்னு. சரிப்பா அப்படின்னு அவருக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா இன்னொருத்தன் காயங்களோட வரான். அப்ப அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, உனக்கு எப்படிப்பா காயம் வந்துச்சு அப்படின்னு. அப்ப அவன் சொல்றான், நான் ஒரு வீட்டுக்கு போனேன், ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒழிச்சிட்டு இருந்தேன், அந்த கிறுக்கு பையன் ஃப்ரிட்ஜோட தூக்கி வெளியில எறிஞ்சிட்டான் டாக்டர், ஃப்ரிட்ஜுக்குள்ள நான் தான் இருந்தேன் அப்படின்னு. டாக்டர் அந்த முதியவரை செக் பண்ணிட்டு, தொண்ணூறு வயசுலயும் இவ்வளோ ஆரோக்கியமா இருக்கீங்களே, அதுக்கான சீக்ரெட் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. உடனே முதியவர், நானும் கடவுளும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், அதனால அப்படின்னு பதில் சொல்றாரு. டாக்டர் உடனே, அப்படி என்ன கடவுள் உங்களுக்கு பெருசா பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, நைட்டு நான் எழும்பி டாய்லெட் போகணும் அப்படின்னு டோரை ஓபன் பண்ண உடனே கடவுள் எனக்காக லைட் ஆன் பண்றாரு, நான் டோரை க்ளோஸ் பண்ண உடனே லைட் ஆஃப் பண்றாரு, அந்த அளவுக்கு நானும் கடவுளும் ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னு பதில் சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஷாக் ஆகி டாக்டர், சரி நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அவருடைய மனைவிக்கு போன் பண்றாரு. சொல்றாரு, நைட் ஆனா உங்க வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா லைட் ஆன் ஆகுதா ஆஃப் ஆகுதா, அப்படி என்ன அந்த வீட்டுல நடக்குது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, என்னடா காலையில ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணா யூரின் ஸ்மெல் வருது யூரின் ஸ்மெல் வருதுன்னு பார்த்தா இவன் தான் நைட்டு போய் யூரின் பாஸ் பண்ணி வைக்கிறானா, அவன் வீட்டுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்றாங்க. அவரு போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஒரு பொண்ணு நிறைய வேலண்டைன்ஸ் டே கார்டோட போஸ்ட் பண்றதுக்காக வரா. இதை பார்த்தோன்னே இவர், அப்படி யாருக்குடா இவ்வளோ கார்டு சென்ட் பண்றா, சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்து நடந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த ஊர்ல திருமணமான ஆண்கள் எல்லாருக்குமே அந்த பொண்ணு கார்டு அனுப்பிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா இவருடைய பேரையும் சேர்த்து எழுதுறா. அப்ப இவர் போய் கேட்கிறாரு, ஏம்மா நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ ஏமா எனக்கு வேலண்டைன்ஸ் டே கார்டு சென்ட் பண்றேன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஒரு லாயர், போன வருஷம் ஒரு ஐம்பது பேருக்கு இப்படி கார்டு சென்ட் பண்ணி ஹஸ்பண்டை ஒய்ஃபை மாறி மாறி சண்டை பிடிச்சி எனக்கு ஒரு பத்து டிவோர்ஸ் கேஸ் கிடச்சி, இந்த வருஷம் அட்லீஸ்ட் ஒரு இருபது கேஸாவது கிடைக்கணும், அதனால தான் ஊரில் உள்ள ஆண்கள் எல்லாருக்குமே கார்டு சென்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான்.